2025 துரோகத்தை எதிர்கொள்ள போகக்கூடிய 4 ராசிகள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஒவ்வொரு வருடமுமே ஒவ்வொரு மாதிரியான சிக்கல்களை நமக்கு கொடுக்கறது. அதை எதிர்கொள்வதற்கென்றே அவ்வருடம் முழுவதுமே நாம் போராட வேண்டி இருக்குதுங்க. அந்த வகையில் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டில் ஒரு சில முக்கியமான ராசிகள் துரோகங்களையும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டி இருக்குது. துரோகங்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டிய 4 ராசிகள் யாரெல்லாம் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முதல் ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசியில் பிறந்தவங்க சமத்துவத்தை சமநிலையையும் பேணக்கூடியவங்களாக இருப்பது நல்லது. உங்களுடைய இடத்தை தக்க வைக்க நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டி இருக்கும். உங்களை சுற்றி சூழ்நிலைகளும் வஞ்சகர்களும் வலை போல் பின்னப்பட்டு இருக்கும். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். தொழில் விஷயத்தில் கவனமோட இருக்கிறது நல்லது. கூட்டாளிகளிடமிருந்து எச்சரிக்கை தேவைங்க. வர்த்தக ரீதியாக துரோகங்களை சிலர் சந்திக்கக்கூடும். மனதிற்கு பிடித்தவங்க இடத்துல அலட்சியம் காட்டாதீங்க. கடமையிலும் கண்ணியத்திலும் கோட்டை விட்டு விடாதீங்க. பலவிதமான துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்குங்க. இரண்டாவது ராசிக்காரவங்க சிம்ம ராசிக்காரவங்க. சிம்ம ராசியில பிறந்தவங்க இந்த ஆண்டு தொழில் ரீதியான முக்கியமான மாற்றங்களை சந்திக்க போறீங்க. வெற்றி வாய்ப்புகள் இழக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் உருவாகும். கூடுதலாக விழிப்புணர்வோட செயல்படுவது நல்லது. தெளிவான திட்டமும் இலக்குகளை அடைவதற்கான உத்வேகமும் இருந்தால் மட்டுமே உங்களால் நினைத்ததை சாதிக்க முடியும். திரும்பும் இடமெல்லாம் சறுக்கல்களை சந்திக்கக்கூடும் என்பதால் பலவிதமான துரோகங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆண்டாக இருக்கும். வேலை இழப்பு, பொருளாதார ரீதியான சிக்கல்களை சந்திக்க வாய்ப்பு உண்டு. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தது போல எல்லாம் கைகூடி வரும் நேரத்தில் பிரச்சனைகளும் வரும். அடுத்த ராசிக்காரவங்க கன்னி ராசிக்காரவங்க. கன்னி ராசிக்காரவங்க இந்த ஆண்டு தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க. முக்கிய முடிவுகளை புதிய புதிய திட்டங்களையும் தீட்ட போறீங்க. ஆனால் நீங்கள் நினைப்பதை ஒன்று நடப்பது ஒன்றாக மாறக்கூடும். எச்சரிக்கை தேவை. எதிர்பாராத தடைகளும் தடங்கல்களும் நிகழும் என்பதால் அலட்சியமாக இருக்காதீங்க. உடன் இருப்பவங்கனால் துரோகங்களையும் வஞ்சக சூழ்ச்சிகளையும் எதிர்கொள்ளக்கூடும் ஆண்டாக இருப்பதனால் எவரையும் எளிதில் நம்பிவிடாதீங்க.
அமைதியும் நிதானமும் தான் உங்களை மென்மேலும் உயர்த்தும். அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தின் அவமானக்குரிய சந்தர்ப்பங்களும் உருவாகும். புதிய உறவுகள் இடத்திலும் அறிமுகம் இல்லாத நபர்களிடத்திலும் விழிப்புணர்வு தேவை. அடுத்த ராசிக்காரவங்க துலாம் ராசிக்காரவங்க. துலாம் ராசியில பிறந்தவங்க புரட்சிகரமான சில விஷயங்களை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது. முக்கியமான சவால்களை எதிர்கொண்டு முன்னேற போறீங்க. உங்களுடைய பிடிவாதத்தினால பலருடைய அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடுமையான வாக்குவாதங்கள்னால பகைகளை சம்பாதிப்பீங்க. அதிகப்படியான வேலைப்பளு, தீயோரின் நட்பு, தவறான பழக்க வழக்கங்கள் போன்றவற்றில் சிக்கி தவிக்க வாய்ப்புகள் உண்டு என்பதால் இந்த விஷயத்தில் எல்லாம் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. மனம் சார்ந்த பிரச்சனைகள், வேதனைகளை சந்திக்க இருக்கிறீர்கள். ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் அனுபவிக்க காத்திருக்கிறீர்கள். எனவே எவரையும் எளிதில் நம்பிவிடாதீர்கள். நண்பர்களே, இந்த 2025 துரோகத்தை எதிர்கொள்ள போகக்கூடிய 4 ராசிகள் யாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்க. இந்த 4 ராசிக்காரவங்க உங்ககிட்ட பழகிறவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் சரி, ஜாமீன் கையெழுத்து போடுறதுலையும் சரி, அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய பர்சனல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறதை தவிர்க்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தில் தான் இருக்குது. அதனால கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.